அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உறவினர்களினோட குழந்தையை தத்தெடுக்க இந்தியர்களுக்கு அனுமதி இல்லை அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இப்போ கிடைச்சிருக்கு. இது அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய மகாராஷ்டிரா, மும்பையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அமெரிக்காவில் உறவினர்கள் இருக்கிறாங்களாம். அங்கே இருக்கக்கூடிய உறவினர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதை குழந்தை பிறந்த சில தினங்கள்லேயே இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த மும்பை தம்பதியினர் வந்து அந்த குழந்தையை தத்தெடுக்க அனுமதி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த குழந்தையை தத்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் மனுவும் அளிச்சிருக்காங்க. மனு அளித்த பிறகுதான் அவங்களுக்கு தெரியுது இதற்கான ரைட்ஸ் அவங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத இப்போ கோர்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மனுவை நீதிபதிகள் விசாரணை செஞ்சிருக்காங்க. அவர்கள் கூறிய தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிறார் நீதி மற்றும் தத்தெடுத்தல் ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் குழந்தையானது தற்போது பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டிய சூழலிலோ அல்லது சட்ட சிக்கலிலோ இல்லை. உறவினர்களினுடைய குழந்தையாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு குடியுரிமை பெற்ற குழந்தையை தத்தெடுக்க சட்டத்துல அனுமதி கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்கால ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த குழந்தையை தத்தெடுக்க மனுதாரருக்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறத இப்போ கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஸோ இப்போ அனுமதி கிடையாதா, அப்போ கண்டிப்பாக அது சாத்தியமே இல்லையா அப்படின்னு கேட்டால் இப்போ மனுதாரர் சில விஷயங்களை இப்போ பண்ண வேண்டியதாக இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அமெரிக்கா சட்ட விதிமுறைகள் படி அந்த நாட்டு குழந்தையை தத்தெடுக்கும் நடைமுறைகளை முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகுதான் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. ஸோ இதனால அமெரிக்க உறவினருடைய குழந்தையை தத்தெடுக்க இந்தியர்களுக்கு அனுமதி இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே எழுந்திருக்கு. இதற்கான நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்குது. அது அமெரிக்காவில் நம்ம செஞ்சு முடிச்சுட்டு தான் இதற்கான வேலைகளை இங்கே பண்ணணும் அப்படிங்கிறதையுமே கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது மும்பை நீதிமன்றம் தான் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அந்த குழந்தை டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து அமெரிக்காவில் பிறந்திருக்கு. ஆனால் மனுதாரர் அந்த தம்பதியினர் வந்து பிறந்த சில மாதங்களிலேயே இங்கே கூட்டிட்டு வந்து வளர்த்திட்டு வந்திருக்காங்க. இவங்களோட கண்காணிப்புல தான் அந்த குழந்தையும் வளர்ந்திருக்கு. இந்த மனுவை தான் மும்பை நீதிமன்றம் இப்போ தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. அமெரிக்க சட்டங்கள் மற்றும் நடைமுறைகளின்படி அமெரிக்காவிலிருந்து குழந்தையை தத்தெடுப்பதற்கான அனைத்து தேவையான அந்த நடவடிக்கைகளையுமே வந்து முதல்ல செய்யணும். அதன் பிறகுதான் தத்தெடுக்கப்பட்ட வெளிநாட்டு குழந்தையை இந்தியாவிற்கு கொண்டு வருவதற்கான தத்தெடுப்புக்கு பிந்தைய நடைமுறையை தொடர வேண்டும் அப்படின்னு உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. தத்தெடுப்பு விதிமுறைகள் வந்து ஒரு அமெரிக்க குடிமகனை தத்தெடுப்பதற்கு வசதி செய்யாததால் மத்திய தத்தெடுப்பு வள நிறுவனம் தம்பதியரை வருங்கால தத்தெடுப்பு பெற்றோராக பதிவு செய்ய மறுத்திருக்கிறாங்க. ஸோ அமெரிக்காவில் அந்த நாட்டில் பொருந்தக்கூடிய சட்டங்களின் கீழ் குழந்தையை முதல்ல தத்தெடுக்காம தத்தெடுப்புக்கு அனுமதி வழங்க முடியாது அப்படிங்கிற கருத்தை தான் இப்போ உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது மட்டுமல்ல, குழந்தைக்கு கவனிப்பு மற்றும் பாதுகாப்பு தேவைப்பட்டால் அல்லது குழந்தை சட்டத்துடன் முரண்பட்டால் தவிர உறவினர்களிடையே கூட வெளிநாட்டு குடியுரிமை பெற்ற குழந்தையை தத்தெடுப்பதற்கு சிறார் நீதிமன்ற சட்டத்திலோ அல்லது தத்தெடுப்பு விதிமுறைகளிலோ எந்த ஏற்பாடும் இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க.